ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். Namba Athu Periyava யூடியூப் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் பிரியா ரங்கராஜனின் அநேக நமஸ்காரங்கள். நாற்பத்தஞ்சு நாள் கிருஷ்ணா நதியில நீராடி பெரியவாளுக்கும் சாஸ்திரிகளுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? முதல் நாள் சாஸ்திரிகள் பண்ண காரியத்தை தடுக்காம நாற்பத்தஞ்சு நாள் மௌனம் காத்து கடைசியில பெரியவா சொன்ன விஷயம் என்ன? இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய அனுகிரகம் என்ன? இதுதான் இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். Namba Athu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. இப்போ இந்த சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கிருஷ்ணா நதியில நாற்பத்தஞ்சு நாள் பெரியவா முகாமிட்டிருந்து தினமும் ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானத்தை முடிச்சுண்டு முகாமிற்கு திரும்புகிற வழக்கத்தை வச்சுட்டு இருந்தா. பெரியவா கிட்ட ரொம்ப பக்தியா இருந்த சாஸ்திரிகள் ஒருவர் நாற்பத்தஞ்சு நாள் பெரியவா கூடயே கிருஷ்ணா நதியில ஸ்நானம் பண்ற பாக்கியம், கிருஷ்ணா நதியே புண்ணிய நதி, அதுல மகா பெரியவா கூட ஸ்நானம் பண்ற மகாபாகியம் அவருக்கு கிடைச்சது. பெரியவா தினமும் சூரியோதயத்துக்கு முன்னாலே எழுந்துண்டு முகாமில இருந்து கிளம்பி வாய்க்கால் வழியா ஒரு படகு எடுத்துண்டு ஸ்நானம் பண்றதுக்கு கிருஷ்ணா நதிக்கு போவா. அங்கேயே ஸ்நானம் அனுஷ்டானம் எல்லாத்தையும் முடிச்சுண்டு முகாமுக்கு திரும்புவா. அவரோட நிறைய பக்தர்கள் சேர்ந்து முகாம் முகாமுக்கு போறது, திருப்பியும் ஸ்நானம் பண்றதுக்கு கிருஷ்ணா நதிக்கு வர்றதுன்னு நித்தியம் இதே காரியமா பண்ணிட்டு இருந்தா. ஏன்னா பெரியவாளை தரிசிக்கிற பாக்கியம் இருக்கு இல்லையா அவளுக்கு. அந்த காலத்துல இதெல்லாம் நம்ம ஒரு கற்பனையில தான் பார்க்க முடியும். பெரியவா அத்தனை சாஸ்திரத்தையும் ரொம்ப நுணுக்கமா தினமும் கடைப்பிடிச்சுட்டு வந்தவா. அப்பேற்பட்ட மகானவர். தினமும் பெரியவா செல்ற பாதையில எக்கச்சக்கமான அன்பர்கள், எக்கச்சக்கமான சிஷ்யாக்கள் பழம், புஷ்பம், ரூபாய் நோட்டுன்னு பெரியவாளுக்கு காணிக்க செலுத்துறதுக்கு வருவா. சிலர் பணத்தை என்ன பண்ணுவா, பெரியவா காலில் சமர்ப்பிக்கிறதுக்கு வருவா. அத இந்த சாஸ்திரிகள் பார்த்துண்டு ரொம்ப பதபதச்சிட்டார். டக்குன்னு ஒரு மரத்தட்டை நீட்டி அந்த காசை கையில வாங்கிட்டுருவார். காரணம் என்னன்னா, பெரியவா கிட்ட அந்த காசை சமர்ப்பிக்கும் போது தெரியாதனமா பெரியவா திருப்பாதத்துல அவ பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக, அவ தொட்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் மரத்தை டக்குன்னு மர மரத்தட்டை டக்குன்னு நீட்டி அதை வாங்கின்றுவார். அது என்ன ஆயிடுத்து, டெய்லி தினம் தினம் பணம் விழ ஆரம்பிச்சது. கடைசி நாளும் வந்தது, ஸ்நானமும் முடிஞ்சுது.
பெரியவா தினமும் புண்ணிய ஸ்நானம் பண்ண போறச்சேலாம் இத்தனை அன்பர்களும் அதை அனுபவிச்சுட்டு இருந்தா. அந்த பெரிய பாக்கியம் அவளுக்கு கிடைச்சது. பெரியவா கடைசியில அந்த சாஸ்திரிகள் கிட்ட கேட்டாராம், ஆமா நீ தட்டை நீட்டி காசை வாங்குற, அதுல காசு போடுறதால அவளுக்கு புண்ணியம், ஆனா அந்த காசை வாங்கிக்கிறதுல நீ பாவத்தை சுமக்கிறியே, சரி இந்த பணத்தை நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டாராம். சாஸ்திரிகளுக்கு தூக்கி வாரி போட்டுதான். பெரியவா நான் மடத்துக்கு கொடுத்துடுவேன் பெரியவா, மடத்தோட கஜானாக்கு கொடுத்துடுவேன் ரொம்ப பணிவா சொன்னாராம். இந்த பணம் மடத்துக்கு வேண்டாம் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா பெரியவா சொன்னாளாம். அவ்வளோதான், அந்த சாஸ்திரிகளுக்கு தூக்கி வாரி போட்டுதான். ஏதோ பயங்கர வெடிகுண்டு தான் வயத்துல சுமந்துன்னு இருக்கிற மாதிரி அவ்வளோ பதபதப்பு. என்னடா பெரியவா இந்த மாதிரி சொல்லிட்டாளே, இந்த பணத்தை நம்ம கையில நம்ம வச்சுட்டு இருக்கோமே, இந்த பணத்தை நான் என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ற குழப்பத்தோட பெரியவா கிட்ட, பெரியவா இந்த பணத்தை கிருஷ்ணா நதியில போட்டுடுவா, இல்லனா இத்தனை பிச்சைக்காரா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கா, அவளுக்கெல்லாம் பிச்சை இட்டுடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். பெரியவா வேலை செய்யாம பணம் சம்பாதிக்கிறத என்னைக்குமே ஆதரிச்சவர் கிடையாது. அதனால பிச்சைக்காராளிடம் போடுறதை விட பெரியவா எல்லாத்தையுமே யோசிச்சு முன்கூட்டியே தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடியவர். அதனால அங்கேயும் இங்கேயும் நோட்டம் விட்டு அப்பதான் ஒரு கணபாடிகளை கூட்டு கணபாடிகளோட கணபாடிகள் கிட்ட அவருடைய பார்வை செலுத்தப்பட்டது. அந்த ப கணபாடிகளை கிட்ட அழைச்சார். சுந்தர தெலுங்குல நன்னா பளிச்சுன்னு விபூதி இட்டுண்டு கடுக்கன் போட்டுண்டு அந்த கணபாடிகள் ரொம்ப சாஸ்திரோத்தமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சார். அந்த கணபாடிகளை தன்னுடைய வஸ்திரத்தை நீட்ட சொல்லி இந்த பணத்தை அந்த சாஸ்திரிகளை அதுல சேர்க்க சொன்னாராம். சாஸ்திரிகளுக்கு ரொம்ப பெருமூச்சா போயிடுத்து. அப்பாடா நம்ம கிட்டேருந்து பணம் போயிடுத்து, அது வரைக்கும் ரொம்ப நிம்மதி அப்படின்ற மாதிரி இருந்தார். அந்த ப பணத்தை கணபாடிகளுக்கு ஏன் சேர்க்க சொன்னார் பெரியவா அப்படின்னா, கணபாடிகள் தினமும் வேத தியானம் பண்றவர். அக்னிஹோத்திரம் பண்ணி அக்னியை வளர்த்து வேதமாதாவை தன் நாவில் குடி வச்சுண்டு வேதத்தை தினம் தினம் போற்றி வளர்க்கக்கூடியவர். அதனால எப்பேற்பட்ட பணமா இருந்தாலும் பெரியவா கிட்ட காசு கொண்டு வந்து சேர்க்கிறவா எந்த எண்ணத்தோட பணத்தை போடுறா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அது எப்பேற்பட்ட பணமா இருந்தாலும் ஒரு வேத அத்தியாயனத்தை கடைப்பிடிச்சுண்டு வர்றவாளும் வேத மாதாவை பாராட்டுறவாளும் அவ எப்பேற்பட்ட குணம், ஒரு பதவி, ஒரு தோற்றம் உடையவா, அதெல்லாம் நான் அதெல்லாம் கணக்கே இல்லாம அவளுடைய வேதம் எவ்வளோ தூரம் பளிச்சிடுறது அப்படின்றத பார்த்து மட்டும் பெரியவா அங்கீகாரம் கொடுத்துட்டு இருந்தா.
அந்த வேதத்தை வளர்க்கறதுக்கு இந்த பணம் உதவும், இந்த அக்னி அக்னிஹோத்திரம் அவர் டெய்லி பண்றதுக்கு, அக்னியில யஜ்ஞம் பண்றதுக்கு இந்த பணம் உதவும், இந்த வஸ்துக்கள் வாங்குறதுக்கு இந்த பணம் உதவும்னு பெரியவா கணிச்சுண்டு பெரியவா அந்த முடிவெடுத்து அவர்கிட்ட சொன்னாராம், சாஸ்திரிகள் கிட்ட, இந்த கணபாடிகள் கிட்ட சேர்த்துரு அப்படின்னு. கணபாடிகளும் மனசு நிறைய தன்னுடைய வேத அத்தியாயனத்துக்கு இந்த பணம் உதவும் அப்படின்னு வாங்கிட்டார். இதுல நம்ம அழகான ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இதை ஏன் பெரியவா முதல் நாளே அவர்கிட்ட நான் சொல்லலை, இந்த பணத்தை தட்டில் வாங்கிக்காத அப்படின்னு ஏன் சொல்லலை அப்படின்னா, பெரியவா தீர்க்கமா ஒரு முடிவு சொன்னா. தீர்த்த கரையில, புண்ணிய தீர்த்த கரையில பணத்தை கையில வாங்கிக்கிறது நிஷிப்தம், அது கூடாது. அதனால பெரியவா தெளிவா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, சாஸ்திரோத்தமானத்துக்கு விரோதமான எந்த ஒரு விஷயமுமே பெரியவா கடைபிடிக்க மாட்டா, பெரியவா அதை ஊக்குவிக்கவும் மாட்டா. பெரியவா இதனால எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ற மாதிரி அந்த சாஸ்திரிகளுக்கும் தன்னுடைய மனபாரம் குறைஞ்சது. பெரியவா என்றைக்குமே சாஸ்திரத்திலிருந்தும் விலகாம கணபாடிகளுக்கும் தன்னோட வேதத்தை வளர்க்கறதுக்கான உதவி, நமக்கு எல்லாருக்கும் ஒரு அனுகிரக பாஷாணம். அனுகிரகம் என்ன பண்றார் அப்படின்னா, நம்ம என்னைக்குமே நம்மளுடைய சாஸ்திரங்களை மீறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வேதத்தை பாராட்டுறவா, வேத பிராமணர்கள் இருக்கிற இடத்த நம்ம போ பாராட்டுறது, அவளுக்கு உதவி பண்றது, அவளுடைய பிழைப்புக்கு ரொம்ப நம்ம உதவி பண்றது, இது எல்லாத்தையுமே பெரியவா இந்த அனுகிரக பண்ணியிருக்கா. இதன் மூலயமா நமக்கு தெரிவிக்கிறா. பெரியவா எப்பேற்பட்ட மகான்னா எல்லாத்தையுமே தன் ஞான திருஷ்டியில பார்த்துண்டு யார் யாருக்கு என்னென்ன சமயத்துல எந்தெந்த விஷயத்தை கொடுக்கணும், அவளுக்கு போய் அதை சேர்க்கணும், அதன் மூலியமா அவளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும், அதை மற்றவாளும் புரிஞ்சுண்டு நடந்துக்கணும். இது எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய ஒரே தெய்வம், கண்கண்ட தெய்வம் அந்த காஞ்சி மகான் பரமாச்சாரியா மகா பெரியவா மட்டுமே தான். இந்த அனுபவம் உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதை வாய்ப்பு கொடுத்த Namba Athu Periyava YouTube channel அத்தனை பேருக்கும், குழுமில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மிக்க மிக்க நன்றி. அவளுக்கெல்லாம் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மகா பெரியவாளை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேச கிடைச்சதே எனக்கு வாழ்க்கையில மகாபாகியமாக நான் அதை நினச்சிக்கிறேன். அடியேன் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்கோ. சொ சொல்றதுலையோ குறிப்பிடுறதுலையோ ஏதோ ஒரு பிழை இருந்திருந்தா அதையும் மன்னிச்சுக்கோங்கோ. மகா பெரியவா மேலே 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 வாழ்க்கையில எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி நம்ம வாழ்க்கையில ஒன்றோட ஒன்றா கலர்ந்திருந்து அந்த தெய்வம் நம்ம கூடவே இருக்கிறத நம்ம எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்றது இந்த அடியேனுடைய ஒரு சின்ன ஆசை, ஒரு சின்ன விண்ணப்பம்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.